எப்படியும் இந்த பஸ்ல தான் போவாங்க. பஸ் வர நேரம் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் ஆளை காணோம். ஒருவேளை அந்த பக்கமா போயிட்டாங்களா?
ஏக்கா, உங்க சம்மந்தி ஏதோ வந்திருக்காங்க போல இருக்கு ஊர்ல இருந்து.
வந்திருக்காங்கம்மா.
என்ன மருமக மாசமா இருக்குன்னு வந்திருக்காங்களா?
ஆமா ஆமா.
ஏக்கா இப்படி பேசுறீங்க? மருமக உண்டாயிருக்கு, வீட்டுக்கு வாரிசு வரப்போகுதுன்னு சந்தோஷம் தானே?
என்னத்த சந்தோஷம்? நம்ம கிட்ட என்ன எதையாவது ஒண்ணு சொல்றாங்களா? ஒண்ணு அவங்களே குடும்பத்துக்குள்ள பேசிக்கிறாங்க.
அவங்க வேற குடும்பம், நீ வேற குடும்பம் மாதிரி பேசுறீங்க. எல்லாம் ஒரே குடும்பம் தானக்கா?
வீட்டுக்கு வந்து மாவராசியும் சரியில்லை, நமக்கு பெத்த பிறந்துச்சே புள்ளையும் சரியில்லம்மா. மாமியார தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. ஒரு நாள் கறி எடுத்தாக்கி இந்தாப்பா இந்தாம்மா வாங்கம்மா சாப்பிடுவோம் அப்படின்னு ஒரு நாள் கூப்பிட்டதில்லம்மா. இன்னைக்கு மாமியார் கறி ஊர்ல இருந்து வார ஆளாமா, அவளுக்கு கறி எடுத்து ஆக்குறது என்ன, வேலை வெட்டி பாக்குறது என்ன, அப்பப்பப்பப்பப்பப்பா முடியலம்மா. நம்ம தான் பிள்ளைங்க பிள்ளைங்கன்றோம், ஆனா அதுகளை சரியான கணக்கா தான் இருக்குதுங்க. இனிமே நம்மளும் அப்படியே பழகிக்கணுமா?
ஏக்கா இப்படி பேசுறீங்க?
எனக்கு வெறுத்து போச்சுமா. என்னத்த போய் பிள்ளைங்களை வளர்த்துக்கிட்டு. கடைசி காலத்துல நமக்கு என்னமோ நம்ம புருஷமாரும் நம்ம புருஷனுக்கு நாமளும் தான். எனக்கு ஒரே ஒரு ஆசைதாம்மா, நான் போறதுக்குள்ள அவரு போயிடணும். ஏன்னா இவங்களா அவங்களுக்கு சோறு போடுவாங்கன்னு என்னையே பார்க்க கூடாதுமா.
ஐயோ அக்கா, என்ன வார்த்தை பேசுறீங்க?
இல்லம்மா, எனக்கு வெறுத்து போச்சு. அந்த மனுஷனுக்கு ஒரு காப்பி தண்ணி கூட வச்சு கொடுக்கறதுக்கு மனசு வராதுடி அவளுக்கு. ஆனா இன்னைக்கு அவ ஆத்தா கறி வந்திருக்காளா, ஆத்தா கறிக்கு ஆக்கி வடிச்சு கொட்டுறாளுக. யார் வீட்டுல வந்து யார் தின்னுபிட்டு உட்காந்துருக்கிறது?
சரி விடுங்க, என்ன பண்றது, சின்ன பிள்ளைக, அதுகளுக்கு என்ன விவரம் இருக்கு?
விவரம் இருக்குன்னு சொல்லாதம்மா, விவரமா இருக்குதுங்கம்மா. இன்னும் பஸ் வரலன்னு நினைக்கிறேன். இங்கதான் வேலை செய்யறாங்களா? கத்தீஜா, கத்தீஜா.
மகா இங்கதான் வேலை செய்யறியா?
என்ன மீனா, எல்லாம் ஊருக்கு பயணம் வச்சுட்டாங்களா?
ஆமா கத்தீஜா, மேட்டுப்பாளையம் போற பஸ் வந்துருச்சா?
இல்லம்மா, இனிமேதான் வரும்.
சரி சரி,
எல்லாம் ஊருக்கு பயணம் வச்சுட்டாங்க போல.
ஆமாம்மா, நான் இருக்க சொல்றேன், அவங்க தான் போகணும் போகணும் போகணும்னு கிளம்புறாங்க.
இருந்துட்டு போக வேண்டியதானே?
போய் ஜோலி கிடக்குதுங்க, எல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்கு. காடு கரையெல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் போய் பார்க்கணும்ல. பொண்டாட்டி ஒருத்தரால சமாளிக்க முடியாது.
ஆமா ஆமா, வேலை வெட்டி பார்த்ததுன்னா நமக்கும் கையில காசு.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
கண்டிப்பா வருவேன் மகா.
வேற இலைய எடுத்து போடு மகா. சரிம்மா. மகா அண்ணி ஊருக்கு போறோம். அண்ணி அழாதீங்கடா, அழாதீங்க.
நீ நினைச்சிட்டே தான் மகா இருப்பேன்.
பஸ் வருது. உமா, நீ வச்சிருக்க பையில 1000 ரூபாய் காசு வச்சிருக்கேன், செலவுக்கு ஏதாவது பண்ணிக்கங்கம்மா. ஐயோ அத்தா, அதெல்லாம் வேணாம் அத்தா.
என்னக்கா நான் பாத்துக்கிறேன்க்கா, உனக்கு 1008 செலவு இருக்கும்.
எனக்கு என்னப்பா செலவு, பிள்ளைங்களுக்கு தான் எதுவுமே செய்ய முடியல. ஐயா நிறுத்துங்கய்யா.
பஸ் ஏறுங்க சாமி, ஏறுங்க.
அக்கா, போயிட்டு வரேன்.
ஃபோன் பண்றேன். அது சாமி, பையெல்லாம் எடுத்துக்கங்க. அத்தை போயிட்டு வரோம் அத்தை. பாத்துடா, போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. பிள்ளைகளை எல்லாம் பாத்துக்கடா.
சரிக்கா, போயிட்டு வரோம். போயிட்டு வரோம் அத்தை.
சரி சாமி, போயிட்டு வாங்க. அடுத்த வாரத்துல அத்தை வாரேன்பா.
போயிட்டு வரோம் அத்தை.
என்ன மீனா, எல்லாம் கிளம்பிட்டாங்களா?
ஆமாம்மா, பாவம் பிள்ளைங்க போறதுக்கு மனசே இல்ல.
2 நாளாவது இருக்க வச்சு அனுப்பி இருக்கலாம்ல, இப்படி போ அனுப்பி விட்டுவிட்டு அழுகிறதுக்கு.
நான் இருக்கத்தாம்மா சொல்றேன். என் நாத்தனார் கறி தான் போன் அடிச்சுக்கிட்டே இருக்காளாம்ல, வரலையா வரலையான்னு. அப்புறம் என்ன பண்றது, போய் தானே ஆகணும். அப்பாடா, ஒரு வழியா போயிட்டான். இப்பதான் மனசுக்கே நிம்மதியா இருக்கு. எதுவும் பிரச்சனை ரொம்ப ஆயிடுமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். இப்பதான் போன உசுறு திரும்ப வருது. அவனோடு பேசும்போது அது போல வார்த்தை ஏது, உன் தூரமும் என் தூரமும் கண்கள் காணுமே.
பேபி, என்ன இங்கே வந்து நிறுத்தியிருக்க?
ஏய், இந்த பக்கம் ஒரு ஓடை இருக்கு. இங்கதான் யாரும் வரமாட்டாங்க. வா.
யாரும் வரமாட்டாங்க தானே?
யாரும் வரமாட்டாங்க, வா.
ம் சரி, முன்னாடி போ.
பையன் பையனை பெத்து அவனை அம்புட்டு தூரம் ஆளாக்குனே. இன்னைக்கு படிச்சுப்பட்டு ஒரு வேலைக்கு போய் செலவுக்கு கூட காசு தர மாட்டேங்கிறாமா.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என்கிட்ட வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க.
இல்லம்மா, வேலை செஞ்ச கூலி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உதவியா இருக்கும்மா. வீட்டுல அரிசி பருப்பு கூட இல்ல சாப்பிடுறதுக்கு.
அதான் ரேஷன் கடையில தான் போடுறாங்கல்ல, வாங்கி திங்க வேண்டியதானே. இங்க வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தா நான் ஆக்கி கொட்ட முடியுமா?
இல்லம்மா, வேலை செஞ்ச கூலிய கொடுங்கம்மா. ரேஷன் கடையில வாங்கினாலுமே அதுக்கு காசு கொடுக்கணுமேம்மா.
ஷோ, காசு காசுன்னு தான் வந்து உசுர் எடுப்பீங்க. எத்தனை நாள் வேலை செஞ்ச?
ஒரு வாரம் வேலை செஞ்சேம்மா, ஒரு வாரம் கூலி தரணும்.
இதுக்கு தான் இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் நான் வேலைக்கே வைக்கிறது இல்ல. சம்பளத்தை என்ன கொண்டுகிட்டு நானே ஓடவா போறேன், கொடுக்க தானே போறேன். சும்மா நொய்யு நொய்யு நொய்யுன்னு. ஒரு வாரம் தானே வேலை செஞ்சேன், இன்னும் 2 வாரம் வேலை செஞ்சு காசு கொடுக்காதமே அழுவுற.
அம்மா புரிஞ்சுக்கங்கம்மா.
இதுக்கு தான் நம்ம ஊர்க்காரிய ஒருத்தையும் நான் வேலைக்கு கூப்பிடுறது இல்ல. அக்கம் பக்கத்துல உள்ளவங்களை எல்லாம் கூப்பிட்டாலே இப்படிதான் காசு சுரண்டி திங்கணும்னே அலைவீங்க போல இருக்குது. வந்து தொலைற இரு.
செஞ்ச கூலியை கூட கொடுக்கறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. என்ன பண்ணி தொலைகிறது? பெத்த பையன் சரியில்லை, அதனாலதான் இதுகிட்ட எல்லாம் ஏச்சு பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு நமக்கு.
இந்தா புடி. அடுத்த தடவைலாம் நீ வேலைக்கு வர தேவையில்லை. சும்மா என்கிட்ட வந்து சம்பளத்தை கூட அதை கொடுதுன்னு கேட்டா வேலைக்கே நான் வர வேணாம்னு சொல்லிடுவேன், சரியா? வேலைக்கெல்லாம் ஆள் வந்துரும் இன்னைக்கு. இனிமே நீ வர தேவையில்லை. புடிச்சிட்டு கிளம்பு. காசை வாங்கிட்டு இங்க ஒரு நிமிஷம் கூட நீ நிக்க கூடாது. கிளம்பு.
என்னம்மா காசு கம்மியா இருக்குது?
காசு கம்மியா இருக்கா? என்ன கரெக்டா தான் கொடுத்துருக்கேன் 7 நாள் கூலி.
ஏம்மா ஒரு நாளைக்கு 250 ரூபாம்மா. என்னம்மா நீங்க 700 ரூபா கொடுத்துருக்கீங்க? இது என்ன கணக்குமா?
என்னது 250 ரூபா வேணுமா? இங்க 100 ரூபா தான் ஒரு நாளைக்கு. இந்த என்கிட்ட வீட்டுல ஒருத்தன் திரிவான் பாரு, அவனுக்கெல்லாம் ஒரு நேரம் ஜோறு போடுவேன், அதுக்கே அம்புட்டு வேலை செய்வான். நீ என்னமோ 250 ரூபா கேக்குற?
ஏம்மா எந்த காலத்துலமா இருக்கீங்க? 250 ரூபாய்க்கு யாரும்மா வேலை அப்படி செய்வா? காட்டு வேலைக்கெல்லாம் இப்பெல்லாம் 300 ரூபா 400 ரூபா கூட கூலி தராங்கம்மா. 100 ரூபா என்ன கணக்குமா?
அவ்வளவுதான் தர முடியும். வேணும்னா எடுத்துட்டு போ, இல்லையா எப்படியோ போ. அத பத்தி எனக்கு கவலை இல்ல.
ஏம்மா அப்படி பேசுறீங்க? என் பெத்த பையன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான், நான் வேலைக்கு வரேன். இப்படி அடி வயித்துல அடிக்கலாமாம்மா? வேலை செஞ்ச அத்தனை நாள் ராத்திரி பகல் சாப்பிடாம வேலை செஞ்சேனம்மா. என்னம்மா 100 ரூபா 100 ரூபா போட்டு கொடுக்குறீங்க?
அதுக்கெல்லாம் நான் எதுவும் பண்ண முடியாது. நீ கிளம்பிக்கிட்டே இரு.
இங்க பாருமா, அடி வயித்துல அடிச்சு சொல்றேன், என் நிலைமை உனக்கு ஒரு நாள் வரும். நீ இந்த கூலிக்கு பாரு எப்படி மாரடிக்க போறேன்னு.
ஆமா, பேச வந்துட்டா. இப்பதான் ஒண்ணுக்கு 2 சிங்க குட்டியை பெத்து வச்சிருக்கேன். உன் பையன் ஒரு உதவாக்கறன்ற மாதிரி ஏன் பிள்ளைங்க அப்படி இருக்குமா? தங்கம் தங்கம் தாங்குங்க என்னைய, சரியா?
அம்மா, நான் இந்த உசுரோட இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீ கஷ்டப்படுறத நான் பார்த்தே தீருவேன்.
அடிச்சானே கூலி வாங்கிட்டு நீ எனக்கு சாப விடுறியா? ஒழுங்கா ஓடி போயிரு, இல்லன்னு வச்சுக்க அம்புட்டு தான் சொல்லிவிட்டேன். சாப விடுற மூஞ்சி மொகர கட்டைய பாரு, வாங்கிட்டு.
பாவி, இவள நல்லாவே இருக்க மாட்டா. அத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு புள்ளைய படிக்க வச்சு இன்னைக்கு எனக்கு 10 ரூபாய்க்கு கூட இப்படி ஏச்சும் பேச்சு வாங்கி கூழு குடிக்க வச்சுட்டானே படுபாவி. உழைச்ச கூலியில கை வைக்கிறாளே, இவள ஒரு காலம் நிம்மதியான சோறு திங்க மாட்டா.
ஏய், சாப விட்டுக்கிட்டா இருக்கிற குடுமி, ஆஞ்சு விடுவேன் ஆஞ்சு. வந்துட்டா அப்பதான் சாப விடுறதுக்கு. ஏன் சிங்க குட்டிಗೆ என்ன ஒரு காலமும் கஷ்டப்படுத்தாதுங்க. என்ன மாதிரி ஊர் உலகத்துல யாராவது புள்ள வளர்த்துருவாங்க?
ஏ பேபி, இப்பயாவது முகத்தை காட்டே. முகத்தை இப்படி மூடிக்கிட்டே வந்தா என்ன அர்த்தம்?
இல்லை பேபி, யாராவது பார்த்து வீட்டில் போட்டு கொடுத்துட்டா அந்த பயமே.
பாரு, இங்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, சரியா? எடு. இந்த முகத்தை பாக்குறதுக்கு இவ்வளோ நேரம் எனக்கு.
ஏய், யாரோ வந்துருவாங்கடா. அதுவும் இல்லாமல் இந்த இடத்த பார்த்தாலே பயமாக இருக்கு. பாம்பு கீம்பு ஏதாவது இருந்து பட்டுன்னு போட்டுச்சுன்னா பொட்டுன்னு போக வேண்டிதான்.
ஏய், நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.
இது அது என்னை பட்டுன்னு போட்டோடய இழுத்துக்கிட்டு போகிறத பார்க்குறேன்றியா?
ஆத்தியா கிண்டல் பண்ற? என் பேபி, உனக்கு ஏதாவது ஆக விட்டுருவேனா நானு? அப்படியே உக்காந்துக்கிட்டு இருக்காம எந்திரிச்சு இறங்குங்க.
இந்த ஸ்கூட்டி எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
என்னடா நின்னுட்டு இருக்க? போ.
அம்மா, இந்த ஸ்கூட்டியை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குமா.
உங்க அப்பன் ஸ்கூட்டியும் அதே மாதிரி தாண்டா இருக்கு. வாடா.
இல்லப்பா, இது எங்கேயோ பார்த்திருக்கேன்பா.
ஏ ஏ ஏ ஏ ஏ என்ன வாடா.
யோ, இந்த கண்ணாடி எல்லாம் முதல்ல கழட்டி போட்டு போங்கய்யா. தண்ணிக்குள்ள இது போட்டு வீணா போயிட போகுது.
ஆ ஆ ஆ.
அம்மா இங்கிட்டு இருந்து வர தம்பி எல்லாருமே ஊருக்கு போனாங்கம்மா, அதான் பஸ் ஏற்றி விட்டு வரேன். சரி சரி, போயிட்டு வரட்டும் போயிட்டு வரட்டும்.
பாவம் இந்த பிள்ளைங்களும் என் தம்பியும் ஆசையா வந்துச்சுங்க அக்கா வீடுன்னு. நிம்மதியா இருக்க விட்டது. போவலையா போவலையா போவலையான்னு எல்லாம் போயிடுச்சுங்க. வீடே கல கல கலன்னு இருந்துச்சுங்க. எல்லாம் போனோனையும் வெறிச்சோடி போச்சு. இனி அதுங்கெல்லாம் எப்ப வர போதுங்களோ, இனி வரதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு கூட தெரியல. அப்பா எம்புட்டு அழகா இருக்கு.
ஆமாண்டா மவனே, இந்த இடத்துல மட்டும் மீன் புடிச்சு சுட்டு சாப்பிட்டா சும்மா நறுக்குன்னு இருக்கும்.
ஆமா, உனக்கு மீனை சுடுறதுதான் அதை பிடிக்கிறது இதை பிடிக்கிறதுனே சொல்லிக்கிட்டு இரு.
ஏய், யாரோட குரல் கேட்குற மாதிரி இருக்குல்ல?
ஏ, யாரு இங்க வர போறா?
எப்பா நான் தண்ணிக்குள்ள போய் ஆடவா?
ஏடா தண்ணி கிழக்குது அடிச்சுக்கிட்டு போயிட போதுடா.
ஆளெல்லாம் ஒண்ணும் இல்லையா, சும்மா தான் இருக்குது.
ஆமா, எனக்கும் தான் குரல் கேக்குற மாதிரி இருக்கு.
போச்சு போச்சு, யார் இந்த பக்கம் வந்திருக்காங்கன்னு தெரியல. இதுக்கு தான் அப்பயே சொன்னேன் இந்த மாதிரி இடம்லாம் வேண்டான்னு. சொன்னா கேக்குறியா?
ஏய் இரு, நீ பயந்து என்னையும் பயப்பட விடாத.
ஆட்டம் போடலாம், முதல்ல வாங்க சாப்பாடு சாப்பிடுவோம், பசிக்குது. ஆ சரிம்மா.
ஏ வாடா மாமனே, கைய கழுவுவோம். அட கடவுளே, ஆழமே இல்லையே இந்த இடம்.
எப்பா இப்ப மட்டும் இந்த இடத்துல அந்த வயநாட்டுல வந்த மாதிரி ஒண்ணு வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
படுபாவி பையன், புள்ளைய பெத்து வைங்க, என்ன தடி பெத்து வச்சிருக்க? வாயில நல்ல வார்த்தையே வர மாட்டேங்குது.
ஆமா, இவரு நல்ல நல்ல வார்த்தையா பேசுவாரு, அவனுக்கு வர மாட்டேங்குது. கையை கழுவி விட்டு வாங்க சாப்பிடுறதுக்கு.
பேபி பயமா இருக்கு பேபி, யாருன்னு பாரு பேபி.
இரு இரு, நான் பாக்குறேன் இரு. ஏடா உனக்கும் எனக்கும் உங்க அம்மா கொஞ்சம் கொஞ்சம்னு வச்சுட்டு அவன் மட்டும் பாரு எம்பிட்டு வச்சிருக்கான்னு.
உங்க ரெண்டு பேத்துக்கு அதிகமா வச்சுட்டு கடைசியில இருந்துச்சேன்னு சொல்லிட்டு வலிச்சு போட்டா இவ்வளவு இருக்குது.
நம்பிட்டான் நம்பிட்டான். ஐயோ, இதுங்க என் பக்கத்து வீட்டுல உள்ளதுங்களாச்சே.
போச்சு போச்சு, மாட்டணும் மாட்டணும்.
யோ, ஏதோ குரல் சத்தம் கேட்ட மாதிரி இல்ல.
ஐயோ கம்மனு இரு. ஆமா, உனக்கு தான் குரல் சத்தம் எல்லா சத்தமும் கேட்கும். இங்க யார் வர போறா?
இல்லையா, எனக்கு யாரோ இங்க இருக்கிற மாதிரியே தோணுது. ஆமாமா, அங்க இருக்குல்ல அந்த புதருக்கு பின்னாடி யாரோ இருக்க மாதிரியே தோணுதுமா.
ஏண்டா கரு கருன்னு கண்ணாடியை கண்ணுல மாட்டினா அப்படி தாண்டா இருக்கும். முதல்ல கண்ணாடியை கழட்டுறா.
ஓஹோ, ஒருவேளை இதனால தான் இருக்குமோ?
ஆமாண்டா, கழட்டி போடுறா.
பேபி மாட்டிக்குவோம் பேபி, டக்கு நீங்க இருந்து போவோம் பேபி.
ஏய், ஸ்கூட்டி அங்கதான் நிக்குது. பார்த்தானுங்கன்னா அப்படியே கோத்து விட்டுருவானுங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
எனக்கு ஏதோ அந்த இடத்துல யாரோ இருக்கிற மாதிரியே தெரியுதே. கால் வேற தெரியுது. யாரா இருக்கும்? போய் பாப்பமா.
ஏ அமுதா, எங்க எந்திரிச்சுக்கிட்டு இருக்க?
ஒரு நிமிஷம் இரு.
பாத்துட்டாங்க பாத்துட்டாங்க, ஓடு ஓடு ஓடு.
ஆத்தி, அங்கிட்டு ஓடுறது இந்த தங்கத்தோட பையனாச்சே. ஒரு புள்ளையோட ஓடுறான். ஐயோ யோ மனுஷா.
என்ன?
யோ, அந்த தங்கத்தோட பெரிய மவன் ஒரு புள்ளையோட ஓடுறான் ஐயா.
புள்ளையோட ஓடுறானா?
ஆமாய்யா, ஒரு புள்ளையோட இங்க உட்கார்ந்திருக்கான். நான் கூட யாரோ இருக்க மாதிரி இருக்குன்னல, அவன்தான். எம்மா, நான் சொன்னேன்ல, அது அந்த அண்ணனோடதுதான். நானும் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்ல. ஊர்ல உள்ள எல்லாத்தையும் எம்புட்டு இலக்காரம் பண்ணி பேசுவா. இன்னைக்கு அவ வீட்டு பையனை என்ன வேலை பார்த்திருக்கான்னு பாரியா.
அப்போ ஒரு காதல் ஜோடியே ஓட விட்டுட்ட அப்படிதானே?
யோ, நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க?
இவரு பார்த்தமா கண்ணும் காதும் அடைச்சுக்கிட்டு தெரியாத மாதிரி இருக்கணும். காதுல வாங்கி போட்டுக்கிட்டா நமக்கு தான் பிரச்சனை. வாயை மூடிக்கிட்டு வந்து சாப்பிடு வா.
ஓ இல்லையா,
நீ எதையும் பார்க்கலையா? வந்து சாப்பிடுறி. வெளியே அந்த இடத்துல பிரச்சனையை விலை கொடுத்து வாங்காம வா. அவங்களாச்சும் அவங்க குடும்பமாச்சு. ஏற்கனவே அது நம்ம கிட்ட சண்டைக்கு ஏறிக்கிட்டு வரும். இதுல இதை போய் சொன்னான்னு வச்சுக்க, அவ்வளவுதான், நம்மளை பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்கிரும். வந்து சாப்பிடு வா.
பாவி பைய எம்புட்டு வேறிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஏய் பூமாரி, என்னம்மா அப்படி அழுதுட்டு இருக்க?
இனிமே நம்ம இங்க வரவே மாட்டோமாண்ணா?
அதெல்லாம் வருவோம்டா, வராம எங்க போறோம்?
அண்ணி பாவம் தானே, அண்ணி நம்ம கூடவே கூட்டிட்டு வந்திருக்கலாம்.
பெரியப்பா இருக்காங்க, அதை பத்தி பேசக்கூடாது.
எனக்கு கஷ்டமா இருக்குண்ணா, அங்க போனா பெரியம்மா அடிப்பாங்க, திட்டுவாங்க.
அண்ணன் இருக்கல, நான் பாத்துக்கிறேன், சரியா?
நேரத்துக்கு பாதி தூரம் போயிருப்பாங்க. இதுக்கப்புறம் அவரை எப்படிதான் நான் பார்க்க போறேன், பேச போறேன்னு தெரியல.